ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ் திங்கள் வெளியீடான உலக சேமம் இதழில் இடம்பெற்ற சித்த வேத கருத்துக்கள். வருடம் 1971, மாதம் ஜனவரி. தலைப்பு: சித்த வித்தையின் மகிமை. சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தை பிரச்சாரத்திற்காக முகாமில் தங்கியிருந்த சமயத்தில் நடைபெற்ற நிகழ்வு. 80 வயதுடைய ஒரு வயோதிகர் தனக்கு சித்தவித்தை உபதேசிக்க வேண்டும் என முகாமில் உள்ள ஒருவரிடம் வேண்டினார். அதற்கு அவர், உமக்கு வயதாகி நாடி நரம்புகள் தளர்ந்து விட்டன, இனிமேல் சித்தவித்தை அபியசித்து மோட்சம் கிடைப்பது எங்கே என அலட்சியம் செய்துவிட்டார். வயோதிகர் வருத்தப்பட்டு சுவாமியிடம் சென்று நடந்த விவரத்தை தெரிவித்து, எனக்கு இனிமேல் உபதேசம் கிடையாதா, மோட்சம் கிடையாதா என்றெல்லாம் அழுது கண்ணீர் விட்டார். சுவாமி உடனேயே அந்த நபரை அழைத்து, ஏய், சித்த வித்தையை பற்றி உனக்கு தெரியுமா? நல்ல மனதோடு ஒரு கை நொடிப்பொழுது, அதாவது கண் இமைப்பொழுது ஜபித்தால் மோட்சம் சித்திக்கும் என்றெல்லாம் சொல்லி அந்த நபரை கொண்டே வயோதிகருக்கு உபதேசம் கொடுக்கச் செய்தார். அதாவது நல்ல மனதோடு சித்த வித்தை பயிற்சி செய்யும் பொழுது ஒரு நொடியில் ஏகாக்கிரதை கிடைக்கிறது. அப்பொழுது மனதும் ஜீவனும் ஒன்றாகிறது. அதுவே மோட்சமாகும். அதாவது மனம் செம்மையாக இருந்தால் இந்த சடம் எப்படி இருந்தாலும் சித்தவித்தை பயிற்சிக்கோ ஜீவேஸ்வர ஐக்கியமா மோட்சத்திற்கோ தடையில்லை. இப்பொழுது மரிக்கும் ஒருவனுக்கு சித்தவித்தை உபதேசம் கொடுத்தால் அவன் சிறிது நேரம் கழித்துதான் மரிப்பான் என்றும், சித்தவித்தையின் பலன் அனுபவிக்க வருடக்கணக்காக அபியசிக்க வேண்டியதில்லை, அது ஒரு நொடியில் அனுபவிக்கலாம் என்றும், சிறு குழந்தை முதல் வயோதிகர் வரை, நோயாளிகள் முதல் கர்ப்பிணிகள் வரை யாருக்கும் சித்தவித்தை அபியாசிக்கலாம் என்றும் சுவாமிகள் பிரசங்கங்களில் அருளி செய்துள்ளார்கள். எனவே யாவரும் சித்தவித்தை பெற்று சுவாமி கற்பனைப்படி நடந்து கடைத்தேற முயற்சி செய்வீர்களாக. சித்தவித்தை பயிற்சியே யதார்த்த ஈஸ்வர சேவையும், அதாவது இறை வழிபாடும் மோட்ச மார்க்கமும் ஆகும். அதுவே சம்சார சமுத்திரத்தை கடப்பதற்குரிய உற்ற தோணி. அதுவே உலக துன்பத்திற்கெல்லாம் தக்க மாற்று மருந்து. ஆத்ம வணக்கம்.